என்னோடய பேக்கிங் ஜேர்னியோட ஃபஸ்ட்டு டேயில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸ்மால் பிஸ்னஸாக நான் வந்து பேக்கிங் பண்ண போகிறேன்னு சொன்னதுக்கப்புறம் முதல் ஆர்டர் அப்படிங்கிறது அந்த ஸ்மால் பிஸ்னஸ்க்கு எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இல்லையா? அந்த ஆர்டர் எங்கேருந்து வரப்போகுது அப்படிங்கிற ஒரு தேடலோடு தான் அன்றைக்கி டே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்ட் ஆகும்போதே வந்துட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா நம்ம சேனலில், அதனால நிறைய நிறைய என்கொயரிஸ் வந்துகிட்டு இருந்துச்சு. சரி, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸை தாண்டி சப்ஸ்கிரைபர்ஸோட ஆர்டராக தான் இருக்கும் முதல் ஆர்டர் அப்படின்ட்டு நான் ஒரு பக்கம் மைண்ட் செட் பண்ணிட்டேன். இருந்தாலும் அது யாரோட ஆர்டர், ஏன்னா நம்ம லைஃப் லாங் மறக்க முடியாத ஒரு ஆர்டராக இருக்க போகுது. ஏன்னா நம்ம ஒருத்தவங்களுக்கு மொத மொத ஒரு விஷயத்தை பண்ணி அதை வந்து சேல்ஸாக வந்து பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது அது வந்து என்னோடய லைஃப்பில் வந்து ஒரு ஒரு ஸ்டெப் நான் எடுத்து வைக்கிற மாதிரி தான் எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு. அதனால அந்த ஆர்டர் வந்து யார் கொடுக்க போகிறா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு எனக்கு. நம்ம யாரோட ஆர்டர் வந்து முதல் ஆர்டராக எடுக்க போகிறோம் அப்படின்ட்டு. சென்னையிலேருந்து ஒருத்தவங்க ஒரு சிஸ்டர் வந்து என்கொயரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஸ்வீட்டாகவே வந்து அவங்களோட என்கொயரிஸ் இருந்துச்சு, என்னென்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி. ஓகே அப்படின்ட்டு நானுமே வந்து நான் ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ அந்த லிஸ்ட்டை வந்து சென்ட் பண்ணிவிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நம்மக்கிட்ட கேட்பாங்க எல்லாரும், ஹோம் பேக்கிங் பண்ணுறவங்க எல்லாரும் வந்துட்டு ஆல்ரெடி ஷார்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா, நிறைய கேட்பாங்க, என்கொயரிஸ் பண்ணுவாங்க, பட் வந்து ஆர்டர் கொடுக்க மாட்டாங்க, டைம் வேஸ்ட் பண்ணி போயிடுவாங்க அப்படின்ட்டு மனசுக்குள்ளே ஆயிரம் குழப்பங்களோட நானும் ஒவ்வொரு என்கொயரியும் அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத, யார் முதல் ஆர்டர் கொடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.